லுத்விக் வான் பீத்தோவன் மேலை இசையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். பல்வேறு சரடுகளாக அதுவரைக்கும் இருந்து வந்த மேலை இசையை ஒருங்கிணைத்து இன்று நாம் பார்க்கும் மேலை இசை என்ற பேரமைப்பை உருவாக்கியவர் என்று அவர் சொல்லப்படுகிறார். ஐரோப்பாவுக்கு வெளியே ஜப்பானிலும் அமெரிக்காவிலும் கூட அவருக்கு மிகப்பெரிய வழித்தோன்றல்கள், அவரை ஆசிரியராகவும் முன்னோடியாக கருதும் இலை இசை அமைப்புகள் என்று உள்ளன. அவருடைய நினைவகம் ஒன்று ஆஸ்திரியாவின் வியன்னா நகரில் உள்ளது. அதற்கு நாங்கள் சென்றிருந்தோம். இது வியன்னாவில் பீத்தோவன் தங்கியிருந்த பல வீடுகளில் ஒன்று. இந்த இல்லத்தில் தான் மிக அதிகமான நாட்கள், கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் அவர் தங்கியிருந்திருக்கிறார். இங்கே இருக்கும்போது தான் அவருடைய செவித்திறன் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய உள கொந்தளிப்புகளுக்கு ஆளாகி இருக்கிறார். அவருடைய புகழ்பெற்ற படைப்புகளாகிய எரோய்கா, டெம்பஸ்ட் சோனேட்டா போன்றவை இங்கு உருவானவை என்று சொல்கிறார்கள். அவர் கடைசியாக தன்னுடைய தம்பிக்கு எழுதின நீண்ட கடிதத்தின் நகல் இங்கே வைக்கப்பட்டுள்ளது. அது ஒரு முக்கியமான ஆவணம். ஹேலிங்கட் டாட் டெஸ்டமெண்ட் என்று அழைக்கப்படும் இந்த ஆவணத்திலே பீத்தோவன் தன்னுடைய இசை, தன்னுடைய கனவுகளை பற்றி எழுதுகிறார். தன்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம் என்ற அவருடைய அந்த மன்றாட்டு ஒரு வகையில் உலகத்தை நோக்கி எல்லா கலைஞர்களும் எழுப்பக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தன்னுடைய தனிமை கலையின் பொருட்டே என்றும், தன்னுள் இருக்கும் இசையை முழுக்க வெளிப்படுத்தி விடாமல் சாக விரும்பவில்லை என்பதனால்தான் தொடர்ந்து வரும் தன்னுடைய உடல் உபாதைகளை தாங்கிக் கொண்டிருப்பதாகவும் அதில் பீத்தோவன் எழுதுகிறார். இந்த அருங்காட்சியகத்தில் விதவிதமான இசைக்கருவிகள், அவர் கைப்பட எழுதிய இசை குறிப்புகள், கடிதங்களின் நகல்கள் வைக்கப்பட்டுள்ளன. நமக்கு அனைவருக்கும் தெரியும், இறுதி காலத்தில் அவர் செவி கேட்கும் திறனை இழந்தபோது பியானோவின் மேல் கைத்தடியை வைத்து பல்லால் கடித்து அந்த இசையை கேட்க முயன்றார் என்று. அந்த கைத்தடியை இங்கு பார்க்கலாம். இங்கிருக்கையில் அவர் இசை படைப்பதன் உச்ச உணர்வுகளையும் அன்றாடத்தின் நோய், வறுமை, தனிமை ஆகியவற்றின் கசப்பையும் தொடர்ந்து அனுபவித்திருந்தார் என்று தெரிகிறது. இந்த இடத்தை தொடர்ந்து பார்த்து வருவது என்பது ஒரு கால பயணம், ஒரு கலைஞனின் அகத்திற்குள் செல்லும் பயணமும் கூட.
வணக்கம் சைதன்யா. இந்த பீத்தோவன் அருங்காட்சியகத்தை பார்த்துட்டு வந்தோம்.
ம்.
இசை மேதைகள் என்று நம்ம சொல்லும்போது வழக்கமாக முதல்ல வருவது மொசாதுடைய பேர், அடுத்து பீத்தோவன் பேரும் வருது. வழக்கமாக பேசக்கூடியவங்க வாகனம் அதிகம் சொல்லுது.
ம்.
பீத்தோவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹவுஸ் ஹோல்ட் நேம் மாதிரியே ஓரளவு பேசுகிறவங்க எல்லாம் பேசுவாங்க.
ம்.
கொஞ்சம் மியூசிக் போடுறவங்களையே நாட்டு பீத்தோவன் அப்படின்றாங்க.
ம்.
உன்னுடைய எண்ணத்தில் பீத்தோவனுடைய இடம் என்ன? இந்த மேலநாட்டு இசை மேதைகள் இடத்துல அந்த வரிசையில் பீத்தோவன் எந்த இடத்துல இருக்கு?
ம். பொதுவாக வந்து பர்சனலாக ரேங்க் பண்ணும்போது வாக்னர், அடுத்தது பீத்தோவன், அந்த மாதிரி தான் வந்து வைப்பேன். ஒரு ஒரு western music, western literature, philosophy, culture எல்லாத்தையும் அறிந்து கொள்கிற ஒரு இன்டலெக்சுவலுக்கும் அநேகமாக இதே ஒரு தரவரிசை ஏதோ ஒரு இடம்தான் உருவாகி வரும் மனசுல அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா மொசார்ட் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்கார். அவர் வந்து ரொம்ப அறியப்பட்டிருக்கார். வேர்ல்டு உலகம் ஃபுல்லாக மொசார்ட்டோட பேரை அறியாதவங்களே இருக்க முடியாது. ஆனால் ஒரு இன்டலெக்சுவலுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் அந்த பியோர் இசை வந்து போதுமானதாக இருக்க மாட்டேங்குது. அடுத்த அதுக்கு அடுத்த கட்டமாக அதில் ட்ராமாவும் ஃபிலாசபியும் இமேஜஸும் ஒரு ஒரு அந்த மாதிரியான எலிமெண்ட்ஸும் இன்வால்வ் ஆகும்போது தான் அது வந்து ஒரு மாடர்ன் இன்டலெக்சுவலை வந்து இன்னும் இது பண்ணுற மாதிரி, இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரியும் இது பண்ணுற மாதிரியும் அமையுது அந்த இசை. ஸோ அது இவர் வந்து பீத்தோவன் வந்து முழுக்க முழுக்க இசை தான் கம்போஸ் பண்ணியார். கடைசி காலத்தில் தான் வாய்ஸஸ் சிலது அவரோட கோரஸ் வருது ஒரு நைன் சிம்பனியில். அப்புறம் ஃபிடலேன்ற ஓப்ராவும் கம்போஸ் பண்ணியிருக்காரு. வாக்னர் வந்து முழுக்க முழுக்க இசை நாடகங்கள் அப்படின்றனால அதில் இன்னும் நிறைய டைரெக்டாகவே ஐடியாஸ் வந்து உள்ளே வர முடியுது. இதில் இன்னும் கொஞ்சம் அப்ட்ராக்டாக இருக்குது. ஆனால் இதுலேயும் நிறைய ஐடியாஸ் பேசப்பட்டிருக்கு பேசப்பட்டிருக்கிறத நான் பார்க்கலாம். அதனால வாக்னர் பீத்தோவன் அப்படின்றது தான் ஒரு இதாக இருக்கும்.
பீத்தோவனுடைய இசை மோர் பிலாசபிக்கல் அப்படி என்று ஒரு கருத்து உண்டு.
ம் ம்
பீத்தோவனுடைய இசையை தான் மேலை நாட்டு இசையை அறிமுகம் செய்து கொள்ளக்கூடியவங்க முதல்ல அது வழியாக தான் செல்லணும் என்று சொல்லப்படுவது உண்டு.
ம்
அஜி கூட ஒரு வகுப்பு நடத்தும் போது பீத்தோவன் தான் முதல்ல நடத்தணும், அதன் பிறகுதான் வாக்னருக்கு வரணும்.
ம் ம் ம்
ஏன் பீத்தோவன் அந்த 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 தன்மை என்ன?
ஏன் ஆமாம், அந்த பீத்தோவன் வகுப்பில் அவன் சொன்ன விஷயம் என்னென்னா, பீத்தோவனுடைய சிம்பனிஸ் வழி இப்போ நம்ம வந்து கிளாசிக்கல் மியூசிக் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா பாக்ல இருந்தோ இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கிற இசையில இருந்தோ மிடிவல் இசையில இருந்தோ ஆரம்பிக்கலாம். ஏன்னா அந்த இது கூட நோட்டேஷன்ஸ் நமக்கு கிடைக்குது, அதே இசையை அதை கிரியேட் பண்ண முடியுது. அதுலேருந்து ஆரம்பிக்கலாம். கிளாசிக்கல் மியூசிக், அப்புறம் ரொமான்டிக் பீரியட், அப்புறம் மாடர்ன் பீரியட் வருது. நம்ம ஒரு அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மாடர்ன் இன்டலெக்சுவலால் அந்த ரொமான்டிக் பீரியடோடைய தொடக்க புள்ளி பீத்தோவன், அந்த இடத்துல இருந்து தான் நம்மளால தொடங்க முடியும். ஏன்னா வந்து அதுக்கு முந்தின இருக்கிற இசை வந்து ஒரு அலங்கார அலங்காரங்களுமான ஒரு ஆர்னமெண்டலான பரோக் தன்மை மிகுந்த ஒரு இசையா இருக்கு. அதுல மொசார்ட் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு ஆள், அதுல இருந்து எழுந்து வேற ஒரு இதுக்கு போகக்கூடிய ஆள். அவர்லேயே நிறைய இசையில அந்த எலிமெண்ட்ஸ், ரொமான்டிக் எலிமெண்ட்ஸ் இருக்கும். பீத்தோவன் ஒரு பெரிய திருப்புமுனை. ஸோ அதுலேருந்து ஆரம்பிக்கும் போது இன்னும் ஒரு ட்ராமாட்டிக்கான ஒரு பிகினிங்காக இருக்கும் ஒரு இசை பற்றி அறிந்து கொள்றவனுக்கு. இப்போ பர்சனலாக எனக்கும் அஜிதனுக்குமே வந்து கிளாசிக்கல் மியூசிக்கோடைய ஆரம்பமே பீத்தோவன் தான். அது வழியாக தான் நாங்கள் வாக்னர் அது அதுக்கு அடுத்தவங்களாம் போனோம்.
இசையை வந்து ஒரு பிலாசபிக் ட்ரீட்டிஸாகவும் கையாள்வது பீத்தோவனுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
உம் இசை ஆமாம், அவர் வந்து பெரிய அந்த காலத்து போயட்டும் போயட்ரி, காண்ட் அந்த மாதிரியான ஃபிலாசபர்ஸையும் படிச்சிருக்காரு. நிறைய ஐடியாஸை வந்து அவர் இது பண்ணியிருக்காரு. அவரோட மூன்றா மூன்றாவது சிம்பனி எராய்கா அப்படின்றது ஒரு பெரிய ஒரு ஆரம்ப புள்ளி அவரோடது. தனக்கான இசை கண்டடைஞ்ச அந்த புள்ளின்றது அந்த தேர்ட் சிம்பனி தான். அதுவே வந்து பிரெஞ்சு புரட்சியும் அதுக்கப்புறம் நெப்போலியனுடைய வருகையும் அதுதான் அதோடைய தீமா இருக்கு. ஒரு ஹீரோயிக் சிம்பனி அது. அப்போ ஒரு ம மனித ஒரு மேன் ஹியூமன் ஸ்பிரிட் அதோட இது உள்ள இருக்கிற அந்த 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 அதோடைய ஒரு செலிப்ரேஷனாக தான் அந்த மூமெண்ட் இருக்கு, அந்த ஒரு சிம்பனி இருக்கு. அதில் நிறைய அந்த ட்ராமா அதில் ஆட் ஆகி லேயர்ஸ் ஆஃப் மீனிங் அதெல்லாமே ஆட் ஆகி வரும். அதுக்கு அந்த ஐடியாஸ்க்கு நடுவில் இருக்கக்கூடிய போர் போர் போர்கள். இப்போ இந்த ஃப்ரெஞ்ச் இந்த ரெவல்யூஷனே மொத்தமாகவே அவர் வந்து ஒரு ஐடியாஸுடைய ஒரு யுத்தமாக பார்க்குறத பார்க்கலாம். அந்த மாதிரி ஃபிலாசபிக்கல் எலிமெண்ட்ஸ் இதுக்குள்ளே டைரெக்டாகவே வருது. அப்புறம் வந்து கான் நேற்று நம்ம அந்த மியூசியமில் போயிருந்த போது அவருடைய காண்டோடைய ஒரு வரியை வந்து பீத்தோவன் டைரியில் குறித்து வச்சிருக்காரு அப்படின்றத எழுதியிருந்தாங்க. அது பெருசாக வேற எழுதியிருந்தாங்க, starry skies above and moral law within அப்படின்றது. அதுதான் அவருடைய ஒரு சென்ட் கோரில் இருக்கக்கூடிய ஒரு வேல்யூ சிஸ்டமாக இருந்தது. அதை வந்து தேர்ட் சிம்பனிலே நம்ம பார்த்துடலாம். அது ரொம்ப இளமையிலேயே கம்போஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் அவருடைய ஃபிலாசபியும் வளர்ந்து வர்றதை பார்க்கலாம். சிக்ஸ்த்து சிம்பனியும் அதுக்கப்புறம் ஒரு பீக் வந்து நைன்த் சிம்பனியில் அடையிறாரு.
பீத்தோவன் வந்து ஜெர்மானிய ரொமான்டிசிசம் இலக்கியத்திலையும் ஓவியத்திலையும் இருந்த ரொமான்டிசிசத்துடைய ஒரு ஒரு தொடக்கம், அல்லது அது இசையில் வந்த ஒரு ஒரு தொடக்கம் என்று சொல்லலாமா?
ம் ம் ஆமாம், இந்த ஜெர்மானிய ரொமான்டிசிசத்துடைய தாக்கம் வந்து அவரோட மியூசிக்கில் நிறைய இருக்குது. முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, நைன்த் சிம்பனியோட கோரஸ் வந்து ஷில்லரோடைய ஒரு கவிதை, ஓட் டு ஜாய்ங்கிற கவிதை தான் அது எழுதியிருக்காரு. அது மொத்தமாக ஒரு ரொமான்டிக் ஸ்பிரிட் தான். ஜாய்க்கான ஒரு செலிப்ரேஷன். அதை வந்து இப்போ வந்து அதை வந்து யூரோப்பியன் யூனியனோடைய ஆந்தமாக அது இருக்குது. அது அது அல்லாமல் அந்த இயற்கை வழிபடுற தன்மையும், இயற்கையிலிருந்து வரக்கூடிய ஸ்பிரிச்சுவாலிட்டியும், அதுலேருந்து உள்ள டிரான்சென்டென்ஸ், அதுவும் வந்து அவருடைய சிம்பனிஸ் நிறைய மியூசிக்கில் நிறைய இருக்குது. சிக்ஸ்த்து சிம்பனி வந்து ஒரு பாஸ்டரல் சிம்பனி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து முழுக்க முழுக்க அவர் அவருடைய ஒரு வீட்டில இருந்து அவர் போகக்கூடிய நடை, அந்த நடையில் அவர் பார்க்குற காட்சிகள், அது வந்து அந்த அந்த மியூசிக் மொத்தமாகவே நான் அந்த சிம்பனி ஒரு செஷன் நாங்கள் அஜிதனோட வகுப்பில் கேட்டோம். அப்போ வந்து ஒவ்வொரு இப்போ ஒரு ஹார்னுடைய பிட்ஸ் வருது அப்படின்னா அது வந்து ஒரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மரங்கள் அந்த மாதிரி அது ஸ்ட்ரீமோடைய ஒரு தொடர் மெலடி வந்து பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது அன்எண்டிங்காக போய்கிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். அப்புறம் வந்து ஸ்டாம் வரும் திடீர்னு. அப்புறம் வந்து ஒரு சின்ன ஊரில் ஒரு செலிப்ரேஷன், அந்த மாதிரியான எல்லாமே அதில் வரும். ஒரு ஒரு விதமான வந்து யூனிட்டியும் வந்து யூ யூனிட்டியும் அதில் இருக்க ஒரு டிவினிட்டியும் வந்து அதில் பார்க்குற மாதிரி வரும். அந்த கடைசி மூமெண்ட்டை முடிகிற இடம் வந்து பீத்தோவன் ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் வந்து இயற்கை கிட்ட இயற்கையோட கிட்ட வந்து நன்றி சொல்கிற மாதிரி அந்த இடம் முடியும். அது ரொம்ப இமோஷ்னலான ஹைட்டை கொடுக்கும். ஸோ அந்த ரெண்டு எலிமெண்ட்ஸும் வந்து இவருடைய மனிதன், இயற்கை அப்படின்ற ரெண்டு எலிமெண்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் பண்ணியிருக்காரு. அதில் அவர் ரொமான்டிக் ஸ்பிரிட் நல்லா தெரியும்.
இப்போ மேலை நாட்டு கவிதையில், குறிப்பாக பிரிட்டிஷ் கவிதையில் இருக்கக்கூடிய இயற்கை வாதம், நேச்சுரலிஸ்ட், இயற்கையே கடவுளிடத்தில் வைக்கக்கூடிய மொராலிட்டி, எத்திக்ஸ் போன்ற விஷயத்துக்கு கூட இயற்கை தான் அதனுடைய அத்தாரிட்டி என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பார்வை இருக்கும்.
ம் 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 இயற்
இயற்கை இயற்கைவாதம், நேச்சுரலிசம்.
இயற்கை வாதம் அப்படின்றது என்னன்னு எனக்கு சரியா தெரியல. ஆஹ் ஆனா வந்து ஆஹ் இந்த ஆஹ் அவருடைய எத்திக்ஸ் வந்து ஹியூமன் மாரல் லா அப்படின்றது உ- உள்ள இருந்து வரக்கூடிய ஒன்று, அல்லது வந்து ஆஹ் அந்த human be human beings existing in society வந்து உரு ஆஹ் ஒட்டுமொத்தமாக உருவாகி வரக்கூடிய ஒரு எத்திக்ஸு, அதுதான் அவருடைய எத்திக்ஸாக இருந்திருக்கும்னு தோணுது.
ம்.
குறிப்பாக அதான் இயற்கையிலிருந்து அவருடைய எத்திக்ஸ்னா என்ன அர்த்தத்துல கேட்குறேன்னு புரியல எனக்கு.
அதாவது கடவுள் இருந்துதான் அறம் தோன்றுது என்பது பழைய தேதி.
ஆ ம்
அதை நிராகரித்து அறம் என்பது இயற்கையிலேயே உள்ளடங்கி இருக்கு என்று எண்ணி எடுத்துக்கொள்வோம்.
ம் ஆமா. அதான் க கடவுள் வந்து ஒரு ப்ரிஸ்கிரைப் ப்ரிஸ்கிரைப் பண்ற ஒரு ஆஹ், இடத்துல அவர் இல்லை. இப்போ நம்ம நமக்கே போட்டுக்கிற அறம் தான்.
ம்.
அந்த அறம் வந்து ஆஹ், உ- இன்னும் உயர்ந்தது, இன்னும் வந்து அடுத்த ஆஹ், இது கொண்டு போகக்கூடிய ஒரு டிவைனான ஃபோர்ஸ் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வைக்கிறார். மனிதனும் இயற்கையோட ஒரு பகுதியா அந்த இடத்துல மாறுற.
இது அவருடைய இசையில எந்த வடிவில் இருக்கு? க வரிகள் இல்லை இல்லை அவர் அவர் வெறும் சங்கீதமாக தானே எழுதியிருக்காரு.
வரிகள் இல்லைன்னாலும் அந்த ஆஹ், அந்த ஃபீலிங்கை நம்மளால பார்க்க முடியும். இப்போ எரோய்கா வந்து முழுக்க முழுக்க அந்த ஹீரோ வந்து பீப்புள்ஸ் ஹீரோ அப்படின்ற ஐடியா தான் அவர் வந்து வந்து ஆஹ் அவருடைய லைஃப்பும் நம்ம எடுத்துக்கிட்டா அதுக்கு ஒரு ஒரு சான்றா பார்க்கலாம்.
ம்.
அவர் என்னைக்குமே வந்து ஆஹ் நேத்து நம்ம பார்த்த போது அந்த அவரோட பேட்ரன் வந்து ஒரு செயின்ட், ஒரு பிரின்ஸ். அவர் அவருக்கும் இவருக்கும் தா வாக்குவாதம் வரும்போது அவர் சொல்றாரு, நீ வந்து வெறும் ஒரு பிரின்ஸ் தான், நான் வந்து பீத்தோவன். ஆஹ் ஒரு ஆயிரம் பிரின்ஸ்கள் இருக்க முடியும், ஒரே ஒரு பீத்தோவன் தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி அவர் அந்த ஒரு டிவைன் லா உருவாக்குற ஹைரார்கியோ அந்த மாதிரியான அத்தாரிட்டியை மொத்தமாக டிஃபை பண்ணிட்டு ஒரு மக்கள் மக்கள் பீப்புள் ஹீரோவா ஒருத்தன் எழுந்து வர்றது, அவன் வந்து ஆஹ் ச- அவனை வந்து சொசைட்டி பாடுறது, அந்த புகழ் அதெல்லாம் தான் அதுல வரும். ஆனா வந்து அதே சமயத்துல நெப்போலியன் வந்து ஆஹ் க்ரௌனை வந்து இது பண்ணதுக்கு அரசன் ஆகும்போது அந்த வ- அந்த அவருடைய அந்த இதுல வந்து எழுதியிருந்தார், ஃபார் நெப்போலியன் ஃபார் போனபார்ட்னு எழுதியிருந்தார்.
ஒரு அரசனாகும் போது அதாவது
அந்த போனபார்ட்டை அடிச்சிட்டாரு இவன் நெப்போலியன் க்ரௌனை இது பண்ணதுக்கு அப்புறம். ஸோ அந்த இடத்துல அவருடைய பாலிடிக்ஸ் என்னன்றது தெரியுது. ஆனா அது மியூசிக் வெறும் பியூர்லி மியூசிக்லேயே அவருடைய இன்னர் ஃபீலிங் என்னவா இருந்ததுன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆஹ்
ஒரு பொலிட்டிக்கல் ரொமான்டிசிசம் ஷெல்லி இருந்த மாதிரி அந்த ஒரு அம்சம் அவருக்கு இருக்கு.
ஆமா. ஆமா.
அது இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ அன்னைக்கு இந்த மாதிரி அரிஸ்டோக்ரஸி வந்து நிஜமாவே உலகம் முழுக்க நெப்போலியனை அஞ்சிக்கிட்டு இருந்த காலத்துல இந்த அரிஸ்டோகிராட்டுடைய கீழே இருந்தவர் எப்படி நெப்போலியனை சப்போர்ட் பண்ணி இருந்தார்?
ம் ம் ம்
அவங்க அதை எடுத்து எப்படி எடுத்துக்கிட்டாங்க?
இவர் அரிஸ்டோக்ரஸிக்கு கீழே இருந்தா அப்படி இருந்தாரான்றது இல்லை.
ம்.
இவர் ஒன்று ரெண்டு பேட்ரன்ஸ் அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவர் அரிஸ்டோக்ரஸி கீழே அந்த மாதிரி இவர் தனியாக தான் இருந்திருக்காரு. ஆஹ் இவர் ஏன் வந்து அரிஸ்டோ சில பே ஒன்று ரெண்டு பேட்ரன்ஸை நம்பி இருக்க வேண்டியது இருந்ததுன்னா, இவருடைய ஆர்ட் வந்து அவ்வளோ நேரடியாக மக்கள்கிட்ட வந்து அவரால் போய் சேர முடியல. ஒரு சின்ன குறுகிய சர்க்கிள்குள்ள, கொஞ்சம் இன்டெலெக்சுவல் இதெல்லாம் இருக்கக்கூடிய சர்க்கிள்குள்ள மேலும் மேலும் வந்து கேட்டு அதை புரிஞ்சு அனலைஸ் பண்ணக்கூடியவங்களால தான் அக்சசபிளாக தான் இருக்கு. மற்றவங்களுக்கு ரொம்ப ஹார்ஷாகவும் இதாகவும் இருக்கு அந்த மியூசிக் அப்போ அந்த காலத்துல. ஸோ அதனால தான் அவர் ஒரு சில பேட்ரன்ஸை நம்பி இருந்தார். அது ஆனால் வந்து அந்த எந்த வகையிலுமே அரிஸ்டோக்ரஸியோடையோ இதுவோ கீழேயோ அந்த அத்தாரிட்டி கீழே அவர் என்னைக்குமே இருந்ததில்லை.
இப்போ நீங்க சொன்னீங்க அவருடைய அந்த இசை வந்து மக்களுக்கு அவ்வளோ புகழ்பெற்ற அன்றைக்கு இல்லை அப்படின்னு. அவருடைய அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய கடிதங்கள், அவருடைய எதிர்வினைகளை வச்சு பார்க்கும்போது வழக்கமாக புதியன செய்யும் ஜீனியஸ்களுக்கு எல்லாம் வந்து சேரக்கூடிய மூன்று அடிப்படை விமர்சனங்கள் அவர் மேல இருக்கு. அதாவது மூன்று காட் ஃபிளைஸ் அவரை கொட்டிக்கிட்டே இருந்திருக்கு. ஒன்று, அவர் ஒரு மைசந்திராப், மனித விரோதி என்ற குற்றச்சாட்டு, ஒதுங்கி இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு. அவருடைய எழுத்துக்களும் அவருடைய இசை எழுத்துக்கள் வந்து மக்களுக்கானவை அல்ல அப்படின்னா அவர் வந்து ஒரு மக்களுக்கு எதிரானவங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருந்தது. இன்னொன்று வந்து அதெல்லாம் ஒரு மாதிரி துடுக்குத்தனமான போல்டு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், ஒரு கலைக்கான ஒரு அமைதி இல்லாதவையா இருக்கு, ஒரு ஒரு துடுக்குத்தனம் இருக்கு, கலை அமைதிங்கிறது இல்லை. இன்ஃபேக்ட் ஐன்ஸ்டீன் கூட அதை சொல்லியிருக்கிறார். மூன்றாவதாக அவருடைய கலையை பற்றி இருக்கும்போது டயர்சமா இருக்கு, லாங் மியூசிக்காக இருக்கு, நிறைய தேவையில்லாத விஷயங்கள் உள்ள இழுத்து டயர்சம் அண்ட் எலாங்கேட்டடாக இருக்கு, இன்டலெக்சுவலி மோட்டிவேட்டடாக இருக்கு, தன்னியல்பாக வந்ததாக இல்லை. இந்த மூன்று குற்றச்சாட்டுகள் அவர் மேலே சொல்லிட்டே இருக்காங்க. பெரும்பாலும் அவர் பதில் சொன்னதில்லை. ஆனால் கடிதங்கள் அதை பற்றி வருத்தப்படுறாங்க. நீங்க அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, அந்த ஒன்று வந்து மிஸ்அந்த்ரோபன்றது வந்து அவரை அந்த ஹீலிகன் ஸ்டார்ட் டெஸ்டமெண்ட்னு ஒரு க கடிதம் அந்த அவரோட பிரதர்ஸுக்கு எழுதியிருக்காரு. அந்த கடிதம் ரொம்ப எமோஷ்னலான ஒரு கடிதம். அதில் அவருக்கு ஹியரிங் லாஸ் படிப்படியாக எப்படி வேர்ஸ் ஆகிட்டு இருந்தது, அதனால அவர் வெளியே போக முடியாமல் அந்த விஷயத்த மற்றவங்கள்ட்ட சொல்றதுல இருக்கிற தயக்கமும் இதுவும் வந்து அவரை தனிய மனித தனிய அது சாலிட்யூடுக்கு நோக்கி கொண்டு செல்லுது. அவர் வந்து மக்களோட இருக்கிறதான் விரும்புகிறேன் அப்படின்றலாம் அதில் எழுதியிருக்காரு. அவர் கேரக்டர்ல ஒரு சின்ன ஒரு எக்ஸென்ட்ரிசிட்டி இருந்திருக்கலாம். ஆனால் அவர் மிஸ்அந்த்ரோப்பாலாம் இரு அவர் இருக்கணும்னு நினைக்கல. அந்த ஹியரிங் லாஸ் தான் அது காரணமா இருந்திருக்கு.
இல்ல மட்டும் இல்லை, ஒரு கட்டுக்கடங்காத கேரக்டர் இருக்கத்தானே செய்யுது. ஏன்னா அந்த சிலையை ஒண்ணு உடைச்சிருக்காரு.
ஆமா ஆமா ஆஹ் சிலையெல்லாம் உடைச்சிருக்காரு, அதெல்லாம் பண்ணியிருக்காரு.
அவருடைய பேட்ரனுடைய சிலையை கோச்சிக்கிட்டு உடைச்சிட்டு போயிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா, அது இருந்திருக்கு. அப்படி இருக்கிறவங்களையும் விரும்பக்கூடிய பேட்ரன்ஸா அவங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமும் அவர் வந்து பேட்ரனேஜை தொடர்ந்து தான் செஞ்சிருக்காரு. ஸோ அந்த வகையில அவரு ஏர்னஸ்ட் ஆனவர் அப்படின்னு அப்படின்னு இருந்திருக்காரு. ஆஹ் இன்னொரு ஓவர் இன்டெலெக்சுவலைஸ் இன்டெலெக்சுவலா இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வந்து ரொம்ப ஒரு மேலோட்டமான குற்றச்சாட்டு தான். ஏன்னா பீத்தோவன் கேட்குற எல்லாருமே அடையக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது இன்டெலெக்சுவல் இன்டெலெக்சுவலைசேஷன்ஸையும் ஐடியாஸையும் கடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது வந்து ஒரு குலைச்சி போடக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அதை கடந்து அந்த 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 எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய ஓவர்வெல்மிங் இதாக கடந்து வந்து அடுத்த கட்டமாக உட்காந்து நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் அனலைஸ் பண்ணலாம். இது வந்து எக்ஸ்போசிஷன், அதை வந்து இப்படி வளர்த்து எடுத்திருக்காரு, அதை வந்து இப்படி வந்து கவுண்டர் பாயிண்ட் இப்படி இருக்கு, இது செகண்டு தீம் வருது, அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அது எதுக்குன்னா அந்த அது என்ன உருவாக்குச்சு அப்படின்ற நமக்குள்ள என்ன என்ன விளைவு இது பண்ணுச்சு அப்படின்றத புரிஞ்சிக்க முயற்சி பண்ற விஷயம்தான். அப் அப்படி இருக்கும்போது வந்து அவர் ஒரு இன்டெலெக்சுவலான ஒரு ஸ்பேஸ்லேருந்து அதை உருவாக்கி இருக்க வாய்ப்பே இல்லை. பியூர்லி அந்த மாதிரியான ஒரு இடத்துல அவர் வந்து அந்த கடிதத்திலேயே அவர் எழுதுறது என்னன்னா, கிட்டத்தட்ட சூசைடு உடைய விளிம்புல நின்றுட்டு அவ என் எனக்குள்ள இருக்கிற இந்த ஆர்ட்டை எக்ஸ்பிரஸ் பண்ணாம என்னால வந்து இந்த உலகத்தை விட்டு போக முடியாது, அதுதான் ஒரே காரணம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த புள்ளியில இருந்து எழுதக்கூடிய ஒரு ஆர்ட் அது எந்த விதத்துலயும் வந்து ஃபேக்கோ செரிப்ரலோ அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லிட முடியாது.
அந்த காலத்துல அப்படி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது.
ஆ ஏ
அதுல பெரும்பாலான மேதைகளுக்கு அவர் காலத்துல அந்த குற்றச்சாட்டு இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் வாக்னருக்கும் அந்த குற்றச்சாட்டு இருந்தது. ஆஹ் வந்து அவர் வெறும் ஐடியாஸே பேசிட்டு இருக்காரு, அந்த மாதிரி இசை கேட்க முடியல, ரொம்ப லாங்கா இருக்கு, ஆஹ் ரொம்ப டயர்சமா இருக்கு அப்படின்ற நிறைய குற்றச்சாட்டு இருக்கு.
அந்த டயர்சமா இருக்கு,
இப்போ ஷேக்ஸ்பியருக்கு அவரோட நாடகங்களும் அதே மாதிரி ஆஹ் சில நாடகங்கள்லாம் ரொம்ப நீளமா இருக்கு அப்படி. ஆனாலுமே அவங்க எல்லாருக்குமே அந்த அவங்க பீரியட்லேயே பெரிய ஃபாலோயிங்கும் இருந்தது.
ம்.
ஒரு மேடான ஃபாலோயிங், ஒரு சின்னதா இருந்தாலுமே பைத்தியக்காரத்தனமா அவங்களே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு கும்பலும் இருந்தது. பீத்தோவனுடைய ஃபியூனரலுக்கு இருபதாயிரம் பேர் வந்திருக்காங்க அப்படின்னு அந்த மியூசியம்ல போட்டிருந்தாங்க. அப்போ அது வந்து one fourth of Vienna's population அந்த பீரியட்ல.
ம்.
ஸோ அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ரிவியர்டான ஒரு ஆளாக தான் இருந்திருக்காரு. எல்லாராலையும் அவரை ஃபாலோ பண்ண முடியாம இருந்திருக்கான்.
அப்ப அவருடைய இசை மக்களுக்கானது அல்லங்கிறது ஒரு சரியான ஆன்சர்.
ஆஹ் அப்படி சொல்ல முடியாது.
அவருக்கான ஆடியன்ஸ் இருந்திருக்காங்க.
ம்
அந்த டயர்சம் அப்படின்னு சொல்றது ஏற்கனவே தங்களுக்கு பழகின ஒன்று இல்லைங்கிறதுனால சொல்லக்கூடிய ஒன்று தான்.
ம்
அவரை கவனிக்கிறதுக்கான பொறுமை இல்லைங்கிறதுனால இல்லையா?
ம்
இப்போ பார்க்கும்போது பீத்தோவன் கிட்டத்தட்ட வேலையியல் இசையில உலகம் முழுக்க பரவலாக சென்றடையக்கூடிய ஒரு ஒரு இருக்கு.
ம் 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 ம்
ஒரு நூற்றுக்கணக்கான நினைவுகள் இருக்கு. சினிமா இசை கேட்கக்கூடிய ஒருவர் எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் பீத்தோவன் கேட்டிருப்பார்.
ம்
ஏன்னா பீத்தோவன்லேருந்து தான் நிறைய சினிமா பாட்டுகள் வந்திருக்குன்னு சொல்லலாம் இல்லையா?
ம் ம். பீத்தோவன்ல இருந்து பீத்தோவனோட அதே டியூன்ஸை எடுத்து போட்டிருக்காங்க, அதுவும் போட்டிருக்காங்க. ஆனா அது பெரும்பாலும் அப்படின்னு சொல்ல முடியாது. பீத்தோவன் பீத்தோவனெஸ்க் மியூசிக் அப்படின்ற மாதிரி ஆஹ் அந்த ஒரு ட்ராமாட்டிக் பேங்க்ஸு, அப்புறம் வந்து இது பில்டு பண்ணி பில்டு பண்ணி கொண்டு போகிறது, ஒரு ஒரு டியூனே வந்து அப்படி கவுண்டர் பாயிண்ட் கவுண்டர் பாயிண்ட்ஸாக அது வந்து அடிக்கடி அடிக்கடி கொண்டு போகிறத்தனம்.
ம் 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 ம்
அப்புறம் வந்து அந்த ஒரு அந்த மாதிரி பீத்தோவனுக்குன்னே ஒரு சிக்னேச்சர் இது இருக்கு, எலிமெண்ட்ஸ் இருக்கு. அது வந்து நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு. ஆஹ் அதனால நம்ம வந்து அந்த மாதிரி ஆஹ் அவரோட மியூசிக் கேட்கும்போது இது எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்துட்டே இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக அந்த தீம் வந்து அந்த ஆக்சுவல் மியூசிக் நம்ம எங்கேயும் கேட்டிருக்க மாட்டோம். ஆனால் அது அப்படி தோணும்.
ம்
வாக்னர்லேயும் அந்த மாதிரி நிறைய எலிமெண்ட்ஸ் இருக்கு. ஆஹ் குறிப்பா வந்து ஹாலிவுட் மூவிஸ்ல எல்லாம் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல அந்த இமோஷ்னல் ஹைட்டுக்கு போகும்போது அந்த ஸ்ட்ரிங் செக்ஷன்ஸு அதை தாங்கி கொண்டு போகிறது, அதெல்லாம் வந்து வாக்னேரியன் எலிமெண்ட்ஸ் நிறைய இருக்கு. அப்புறம் ஒரு தீமே வந்து திரும்ப திரும்ப மாறி மாறி வரக்கூடிய அந்த லீட் மோட்டிவ் அப்படின்ற அம்சம், அதுவும் வாக்னர்லேருந்து எடுத்துக்கொண்ட ஒரு அம்சம். அப்படி பார்க்கும்போது வாக்னர், பீத்தோவன், ப்ரூக்னர் அவங்கலேருந்து தான் அதிகம் இன்ஸ்பயர் ஆகி வந்திருக்காங்களே தவிர அதுக்கு முன்னாடி இருந்த மோசாட்டோ இல்லை ஹைடனோ பாக்கோ இந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை வந்து மாடர்ன் மியூசிக்ல செலுத்தினது இல்லை. அதனால அப்புறம் வந்து ஆஹ் ப- நம்மளுடைய பாப் கல்ச்சர்லேயே நிறைய மியூசிக், இந்த விளம்பரங்கள், ஆஹ் இது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டிருக்கோம் ஏற்கனவே.
ம். இப்போ இன்றைக்கு பாப்புலராக இருக்கக்கூடிய பாப் மியூசிக் இருக்கு, American pop music, western pop music பொதுவாக, அதுல பீத்தோவனுடைய இடம் தான், பீத்தோவனுடைய செல்வாக்கு.
ம் ம் ம். பாப் மியூசிக்ல எந்த செல்வாக்கும் இல்லை.
ம்
பாப் மியூசிக் இப்போ இருக்கிற பாப் மியூசிக் வந்து ரொம்ப ஆம், முன்னாடி எயிட்டி சிக்ஸ்டீஸ் செவன்டீஸ்ல எல்லாம் பாப் மியூசிக் அப்படின்றது பாப்புலர் மியூசிக் அப்படின்றது.
ம்
இப்போ பாப் மியூசிக் அப்படின்றது ஒரு ஒரு சில பிராண்ட்ஸு அவங்களே ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணுற ஒரு மியூசிக். அது வந்து எந்த விதத்துலேயும் ரியல் மியூசிக்கோட ஒரு தொடர்பு இல்லை. ஆனால் வந்து ஆஹ், நிறைய வந்து ஆஹ் ஆஹ் பழைய அந்த ராக் மியூசிக்லேயோ ப்ளூஸ்லேயோ ஜாஸ்லேயோ வந்து நிறைய கிளாசிக்கல் மியூசிக்கோடைய அம்சங்கள், அது இன்ஸ்பிரேஷன்ஸ் அம்சங்கள் நிறைய இருக்கு.
ம் ம்
உம் பீத்தோவனோடதும் பெரிய அளவில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு.
பொதுவாக பீட்டில்ஸ்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் உண்டு நீங்க கேள்விப்பட்டிருக்காங்க.
ஆ பீட்டில்ஸ் ஆமா, சில ஆமா இருக்கலாம்.
இப்போ நவீன திரைப்படம்னு எடுத்துக்கிட்டா அதனுடைய காட்சி அமைப்பு, ஒளி பதிவு விஷயங்கள் எல்லாமே ரெம்பிராண்ட்ல இருந்து வரக்கூடிய இம்ப்ரெஷனிஸ்டுகள் வரைக்கும் வரக்கூடிய நவீன ஓவியங்களிலிருந்து உருவாகி வந்தது.
ம். ம் ம் ம்
அதே மாதிரி அதனுடைய காட்சி அமைப்புகள், காட்சி எண்டிங், கிளைமேக்ஸ் போன்றவை மேலநாட்டு ஓப்பரா அண்ட் டிராமாலேருந்து உருவாகி வந்தது.
ம் ம் ம்
இசை
ம்
வந்து இந்த மாதிரி பீத்தோவன்லேருந்தும்
ம்
வாக்னர்லேருந்து உருவாகி வந்தது.
ம்
குறிப்பா அஜிதன் வந்து ஒரு உரையில சொல்றாரு, நவீன சினிமாவே வாக்னருடைய ஒரு கொடைன்னு சொல்லலாங்கிற அளவுக்கு வாக்னருடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கு சினிமாவுடைய டேக்கிங்ஸ்ல அப்படிங்கிறார்.
ம் ம்
அதாவது ஷார்ட் ஷார்ட்ஸா சினிமா ஒரு காட்சியை பார்க்கறது, காட்சி காட்சியா இல்லாம ஷார்ட் ஷார்ட்ஸா பார்க்கறதே வாக்னருடைய ஒரு வகையான கான்ட்ரிபியூஷன் சொல்றாரு.
ம் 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 ம்
அப்படி பார்த்தா பீத்தோவன் உட்பட இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் மியூசிஷியன்ஸ் எல்லாருமே சேர்ந்துதான் இந்த நவீன காலத்திலேயே மகத்தான கலையை உருவாக்கி இருக்காங்கன்னு சொல்ல முடியும் இல்லையா?
ம் ம் ஆ அஜிதன் வந்து அந்த இதுல பீத்தோவன் தான் மாடர்ன் சினிமாவுடைய இதுன்னு சொல்லியிருப்பான்.
ம் ம்
வாக்னரே சொல்லலாம். ஆனா பீத்தோவன் ஏன் சொல்றான் அப்படின்னா, பீத்தோவன் இன்னும் அப்டிராக்டான லெவல்ல இந்த ஃபில் சினிமாவோட லாங்குவேஜை வந்து அதுல வெளிப்படும்.
ம் ம்
ஆஹ் வ- ஒரு ஒரு சின்ன விஷயத்த காமிச்சு ஃபோ ஃபோக்கஸ் பண்ணி வர்றது, அது கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் ஒரு சின்ன விஷயத்துல ஜூம் பண்ணி வர மாதிரி, திடீர்னு ஒரு பெரிய அலை மாதிரி வேற ஒன்று வந்து டேக் ஓவர் பண்றது, அந்த மாதிரியான எலிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்டிராக்டா ஃபிலிமோட லாங்குவேஜ் அதுல இருக்கும், சினிமாவோட லாங்குவேஜ்.
ம்.
வாக்னர் அடுத்த கட்டமா வரும்போது அதுல தீம்ஸ் எல்லாம் எப்படி இவால்வ் ஆகி வருது, ஐடியாஸ் எப்படி இவால்வ் ஆகி வருது, அதெல்லாம் வந்து வரும்.
இன்னைக்கு ஒரு நவீன இளைஞன் பீத்தோவனை அறிந்து கொள்வது என்பது அல்லது வாக்னரை எல்லாம் அறிந்து கொள்வது என்பது ஒரு இன்றைக்கு இருநூறு ஆண்டுகள் தொன்மையான ஒரு இசையை தெரிந்து கொள்வதல்ல, இன்றைக்கு இருக்க அவனை உடைய மனம் எப்படி செயல்படுது, அவன் எதை ரசிக்கிறாங்கிறத அவனே தெரிஞ்சு கொள்வதான்னு சொல்லலாம் இல்லையா?
ம் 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 ஆமா. ம் ஆமா ஆமா. அது வந்து ஆஹ் ஒரு ஜோக் ஒன்று வந்து ஷேக்ஸ்பியர், வுடி ஆலன் ஷேக்ஸ்பியர் நான் படித்தேன் ஃபுல் ஆஃப் கொட்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்ற ஒரு வரி உண்டு.
ம் ம்
அதே மாதிரி தான் ஷேக்ஸ்பியரோடைய ஷேக்ஸ்பியர் ஒரு லிவிங் ஆர்டிஸ்ட் தான். இப்போ அகாடமிக்கலாக அதை மாற்றிட்டதால இப்போ நம்ம அவர் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வெரி மச் அலைவ் ஒரு ஆர்டிஸ்ட் அவர். அவரோட இன்ஃப்ளூயன்சஸ் எங்கே பார்த்தாலும் இருக்கு, அவர் ஸ்டோரிஸு தீம்ஸ் எல்லாமே. அதே மாதிரி வாக்னர், பீத்தோவன்.
ம்
இப்போ அஹ், நான் இலியட் ஓடிசி படிக்கும்போது அதுலேயுமே அந்த நிறைய எலிமெண்ட்ஸ் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற பார்க்குற மூவிஸோ இதில் நாவல்கள் எல்லாத்துலேயுமே அதோட இன்ஃப்ளூயன்ஸை பார்க்க முடியுது.
ஸோ இது எல்லாத்தையும் போய் தெரிஞ்சுக்கிறது வந்து இன்னும் இன்னும் புதிய புதிய திறப்புகளை உருவாக்கும். மாடர்ன் மாடர்ன் ஆர்ட்டையும் நாவல் இப்போ இருக்கக்கூடிய போஸ்ட் போஸ்ட் மாடர்ன் லிட்ரேச்சர்லாம் படிக்கும்போது பழைய இலியது கூட நமக்கு அது வந்து ஒரு பெரிய திறப்புகளை உருவாக்கும்.
நன்றி.